உலகத்திலேயே எதிரிகளே இல்லாத ஒரு ஒரு ஒருத்தர் இருக்காருன்னா அது எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் வாழும் காலத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth சார் மட்டும்தான் இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். Rajinikanth சாரை வந்து ஒரு நடிகராக மட்டும் அவர் அடைக்க அடைக்கக்கூடாது. நீங்க முதலமைச்சராக பார்க்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அதாவது இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல உள்ளவங்களுக்கு என்னன்னா, எங்களை மாதிரி நடிகர்கள்லாம் வந்து அவர் கூட நடிக்கும் போது நிறைய ஸ்பேஸ் கொடுக்காரு. அதுதான் எங்களுக்கு வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ரஜினி சாரை வந்து அந்த கம்பத்துல கெட்டி வச்சு அடிச்சு அப்படியே அழ வைக்கும் போது கட் பண்ணா அதே சீன்ல அவரை நிப்பாட்டும் போது ஹோல் தேட்டரும் கொண்டாடினாங்க. முதல் நாள் முதல் ஷோல வந்து தேட்டர்ல வந்து போட்டி போட்டு தேட்டர்ல வந்து படம் பார்க்கறதுக்கு வர்றக்குள்ள அந்த மெயின் பாசிட்டிவிட்டி என்னன்னா, அந்த பாசிட்டிவ் ஆரா வந்து அவருடைய ஃபேமிலிலேயே இருக்கு.
ஓகே, தலைவர் கூட ஒவ்வொரு படமா பண்ணியாச்சு. இன்னும் அடுத்த படத்துலையும் நாங்க எதிர்பார்க்கலாமா கபாலீஸ்வரன்?
கண்டிப்பாங்க, தலைவரோட படத்துல இல்லாம இருப்போமா?
தலைவர்கிட்ட நிறைய, தலைவர்னாவே ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்னு ஈக்குவல் டுன்னு போட்டு போடலாம். தலைவர்கிட்ட நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கு, நம்ம எடுத்துக்கலாம். நான் பர்சனலா எடுத்துக்கிட்டது என்ன அப்படின்னா, என்னை பத்தி வர விமர்சனம் என்னன்னா, உனக்கு குட்டி கண்ணு அப்படின்னு சொல்லி நிறைய ஏளனம் பேசும்போது, போடா தலைவரே குட்டி கண்ணு, ஆனா அவரே அச்சீவ் பண்ணிட்டாரு, சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்டேன் அந்த ஒரு பாசிட்டிவிட்டி. அந்த மாதிரி நீங்க உங்ககிட்ட கிட்ட இருந்து அவர்கிட்ட இந்த பாசிட்டிவிட்டி நான் எடுத்துக்கிட்டேன், இந்த இது அவர் எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா நீங்க என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
எனக்கு கொடுத்துட்டாருங்கிறது வந்து அவர் கூட நான் நிற்கிறதே எனக்கு பெருமையான ஒரு விஷயம். நான் அவரோட ஷேடோவில் நான் நிற்கிறதே நான் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அவர்கிட்ட இருந்து கொடுக்கறது வந்து என்னென்னா, நம்ம இன்னும் நிறைய பேர் வந்து அவரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்த not only cinema, எல்லா துறையில் உள்ளவங்களும் அவருடைய அவருடைய உண்மையான ஒரு ஒரு நேர்மையான ஒரு பேச்சு இருக்கும் ஸ்டேஜில்.
ட்ரூ ட்ரூ.
எந்த விதத்துலையுமே வந்து யார் மனசையும் கஷ்டப்படுத்தவே மாட்டார் அவருடைய ஸ்பீ ஸ்பீச்சில்.
ம் ம் ம்
அவர் எதிரி எதிரியாக இருக்கிறவங்க கூட அவருடைய வந்து ஒரு ஸ்பீச்சை கேட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவரை போய் நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. அவங்களே போய் வாலண்டியர் அவர் வீட்டுக்கிட்ட போய் அவர் வீட்டில் போய் மறுபடியும் சரண்டர் ஆவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய அந்த எளிமையான குணம், உண்மையான ஒரு எல்லாருக்கிட்டையும் அரவணைப்பாக பேசக்கூடிய ஒரு நபர் அவர், தலைவர் அவர்கள்.
ம்
அதை வந்து அந்த விஷயத்தை தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில எந்த எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் அந்த எளிமைத்தன்மை, அந்த உண்மையான ஒரு குணம் கொண்ட ஒரு நபர், எதிரிகளை கூட தனக்கு ஒரு எதிரிகள்னு ஒருத்தர் யாருமே உலகத்திலேயே எதிரிகளே இல்லாத ஒரு ஒரு ஒருத்தர் இருக்காருன்னா அது எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் வாழும் காலத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth சார் மட்டும்தான் இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். வேற யாருமே அப்படி எதிரிகளே இல்லாம யாருமே இல்லை. அப்படி ஒரு பாசிட்டிவ் வர அவர்கிட்ட.
ம்
ஸ்பாட்ல நீங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் பார்த்தா போதும், ஒரு தயாரிப்பாளருக்கு எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்காரோ அதே ரெஸ்பெக்ட் கூட நடிக்கக்கூடிய கோ ஆர்டிஸ்ட், டீ கொடுக்குறவங்களுக்கு கூட அவ்வளவு கைண்டாக அவர் பேசுவார், பழகுவார், அரவணைப்போட பேசுவார், அவங்கள கட்டி பிடிச்சிட்டு அணைச்சி அப்படி பேசுவார். ஏதாவது பயமாக அவங்ககிட்ட போகிறது கூட பயப்படுவாங்க. புதுசாக ஒருத்தங்களாம் வந்தாங்கன்னா பயப்படுவாங்க, பேசுறதுக்கு கூட பயப்படுவாங்கல்ல. அந்த மாதிரி நபர்கள்ட்டெல்லாம் வந்து எப்படின்னா கட்டி அரவணைச்சு ஐ டு ஐ அவங்கள பார்த்து எப்படி இருக்கீங்க, எந்த ஊர், என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நபரோட பயத்தை போக்கி விட்டுருவார். ஆனால் அவன் அதுக்கு முன்னால் நான் தலைவரை பார்த்தா ஏதாவது பேசணும் அப்படி இப்படின்னு எதிர் பதட்டத்தோட ரெடி பண்ணிட்டு வந்துட்டா கூட அவர் முன்னால் டக்கு ரோல் ஆகும், பேச வரவே வராது.
ம். ஒரு பதட்டத்தோட இருப்பார். ம்.
நான் அதெல்லாம் பயப்பட மாட்டேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு பேசுவேன்னு சொல்லிட்டு வந்தா கூட சூப்பர் ஸ்டார் சாரை பார்த்தா அந்த பவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக யாராக இருந்தாலும் ரோல் ஆயிடுவாங்க. டங் ஸ்லிப் ஆகும், கண்டிப்பாக பேச முடியாது, மனசுல இருக்கிறது எதுவுமே வராது.
ம்.
ஹார்ட் வந்து பயங்கர வைப் ஆகும், டப்பு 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 டப்புன்னு பயங்கரமாக அடிக்கும், ரொம்ப ஸ்பீடாக அடிக்கும். அவரை தெரிஞ்சு இமீடியட்டாக வந்து பக்கத்தில் அணைச்சி வச்சுட்டு ஐ டு ஐ பேசுவார். பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லா ஒரு விஷயம் பண்ணுறதா இருக்கட்டும். தலைவர் இன்னைக்கும் அவர் உச்சத்தில் இருந்தாலும் அவர் முதல் படத்துல எப்படி இருந்திருப்பாரோ அதே மாதிரி தான் இன்னமும் இருக்காருன்னு அவர் கூட அந்த காலகட்டங்கள்ல இருந்து பணியாற்றி இருப்பாங்களே டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ம். ம்.
முதல் படத்துல எந்த அளவுக்கு ஒரு சின்சியாரிட்டியா இருக்காரோ அதே சின்சியாரிட்டி வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்காருங்கிறத சொல்றாங்களா, அதனாலதான் அவர் உச்சத்துல இருக்காரு. அந்த பணிவை நாங்கெல்லாம் கத்துக்கிடணும்னு ஆசைப்படுறோம். அதை ஃபாலோவும் பண்றோம். கத்துக்கிட்டோம்னு சொல்ல முடியாது, எடுத்துக்கிட்டோம்னு சொல்ல முடியாது, ஃபாலோ பண்றோம்.
ஃபாலோ பண்ண. ஓகே. தலைவரை பத்தி சொல்லும்போது பாத்தீங்க அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்ற போது ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தோம் நம்ம எல்லாருமே, ஃபேன்ஸும் சரி, எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும். ஆனா இல்ல ஹெல்த் இஷ்யூஸ்னால இல்ல நான் வரல அப்படின்னு சொன்னாரு. படங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வரேன்னு சொல்லிட்டு வராத அந்த மூமெண்ட் இருக்குல்ல, அடடா நம்ம ஆசைப்பட்டோம் அவர் அரசியல் வரலன்னு, அந்த மூமெண்ட் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அரசியல் வரலை அப்படிங்கிற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே அவரே அந்த அந்த நியூஸை வந்து தகர்த்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்திருந்தாலும் அவர் கண்டிப்பா சினிமாவில் எந்த அளவுக்கு உண்மையா உழைத்தாங்களோ அதே உழைப்பு வந்து அங்கேயும் இருந்திருக்கும். அங்கேயும் ஒரு உச்சத்துல தான் டெஃபினெட்லி இருந்திருப்பார். அவர் என்னென்ன அந்த ஆன்மீக விஷயத்தை வந்து சினிமாவில் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நீட்டாக ஃபாலோ பண்ணுறதுனால அரசியலையும் அந்த விஷயத்த ஜென்யூனாக பண்ணியிருப்பாங்க. நம்ம ரசிகர்கள் இன்னைக்கு உண்மையாக சொல்லிட்டுவாங்க, அவரை ஸ்மால் பாக்ஸ்குள்ள ரசிகர்களை அடைக்க விரும்பலை. அவரை வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth-ஐ நம்ம வந்து Rajinikanth சாரை வந்து ஒரு நடிகராக மட்டும் அவரை அடைக்க அடைக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் முதலமைச்சராக பார்க்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அந்த பாக்ஸ்லையும் ரசிகர்கள் அடைக்கணும்னு நினைக்கல. அவரை என்னைக்குமே கடவுளாக நினைக்கிறாங்க. அதான் உண்மை. மேலே வச்சு பார்க்குறாங்க அவரை. ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அவரை அடைக்க யாருமே லைக் பண்ணலை. அவர் அப்படியே பார்க்கணும், டெய்லி கொண்டாடணும், தெய்வமாக கொண்டாடணும், அப்படிதான் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு ரசிகர்களோட மனசுலையும் அப்படிதான் இருக்கு. நீங்க ரசிகர்கள்ட்ட போய் ஒவ்வொருத்தரையும் கேட்டீங்கன்னா இதை தான் சொல்லுவாங்க.
ம்.
அவர் இந்த இடத்துல இருந்து அவர் வந்து அடுத்த இடத்துக்கு போகணுங்கிறது வந்து ஜனரஞ்சகமா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா ஒரு ரசிகரோட மனநிலை வந்து அவர் கடவுளாக தான் நாங்கள் பார்க்கணும். அவர் வாழும் தெய்வம், அவ்வளவுதான், மகான்.
அப்படிதான் பார்க்குறாங்க. அந்த ஸ்கொயருக்குள்ள அவர் அடைக்க விரும்பவே இல்லை. ஸோ முதலமைச்சருங்கிறது என்ன, நீங்க சொன்ன மாதிரி அவர் இருக்கிற வரைக்கும் அந்த முதலமைச்சராக இருந்துட்டு அப்படி போயினாலும், பட் ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களும், எல்லா லாங்குவேஜில் உள்ள ரசிகர்களும் இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து தமிழ் மட்டும் இல்லை, எல்லாருமே இருக்கு. அவர் அப்படி கொண்டாடுறதுக்கு மெயின் காரணம் ஆன்மீகத்துல உச்சத்துல இருக்கிறாரு, வாழும் மகான் அவர்.
அண்ணா, நீங்க தலைவரோட ஒர்க் பண்ணிருக்கீங்க. தலைவரோட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே தலைவர் வந்து புகழ்ந்து அவரோட பாசிட்டிவை பத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன். சக நடிகரா அவரோட நடிச்சிருக்கீங்க. அவர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு யூனிக்னஸ் தான் அவருக்கான அந்த பாசிட்டிவ் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
அதாவது இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல உள்ளவங்களுக்கு என்னன்னா, எங்களை மாதிரி நடிகர்கள்லாம் வந்து அவர் கூட நடிக்கும் போது நிறைய ஸ்பேஸ் கொடுக்காரு. அதுதான் எங்களுக்கு வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ஏன்னா அப்போ உள்ள பழைய நடிகர்கள், அவர் நடித்த ஆரம்ப காலகட்டங்களில் உள்ள நடிகர்களோட இன்டர்வியூலாம் நான் பார்த்துருக்கேன். அவர் கூட நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்லியா பழகுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா அவருக்கு எதிரில் நடிக்கக்கூடிய ஒரு வில்லன் ஆர்டிஸ்டா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட கேரக்டர் என்னன்னா அந்த டிஸ்கஷன் பிஃபோர் டிஸ்கஷனுக்கு முன்னால அவர் சொல்வாராம், அந்த வில்லனோட நல்ல எவ்வளோக்கு எவ்வளோ ஹைப் கிரியேட் பண்ண முடியுமோ ஹைப் கிரியேட் பண்ணுங்க, அந்த கேரக்டரை வந்து பில்டப் பண்ணி விடுங்க அப்படின்னு ஆப்போசிட் கேரக்டரை வந்து பயங்கரமாக பில்டப் பண்ண சொல்லுவாராம்.
ம். ஓ வாவ்.
காமெடி வந்து ட்ராக்ல அந்த ஸ்கிரிப்டில் இருக்கிறத தாண்டி அந்த ஹியூ காமெடியன் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் கேட்பாராம் ஸ்கிரிப்டை பற்றி.
ம் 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 ம்.
நீங்கள் என்னென்ன இந்த டைலாக்கை போக வேற என்னெல்லாம் பேச போறீங்க பேசுங்க. அவர் என்னன்னா கூட இருக்கக்கூடிய நடிகரை வந்து நல்லா பண்ண வச்சு கீழே உட்காந்து ரசிக்கிறார். அதுதான் தலைவரோட அந்த விஷயத்தை நான் வந்து ஸ்பாட்ல இருந்தே நான் பார்த்தேன்.
சூப்பர் சூப்பர்.
கோ ஆர்டிஸ்ட் யாரா இருந்தாலும் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அழகு பார்க்குறாரு. அது வந்து எந்த அவர் வந்து அந்த சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆர் எம் வீரப்பன் ஐயா அவர்கள் வந்து பாட்ஷாவோட டிஸ்கஷன்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த கம்பத்துல தலைவரை கெட்டி வச்சு நடிக்கிறதுல வந்து ஆனந்தராஜ் சார் வந்து கெட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கம்போசிங் பண்ற மாதிரி ஒன்று பண்ணுங்கன்னு சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து அந்த மாதிரி ஒரு போர்ஷன் உங்களை அடிப்பாரு, ஆ நீ ஆனந்தராஜ் சார் இது மாதிரி பண்ணும்போது இவர் சொன்னா முதல்ல என்னையும் அடிக்க வைங்க, அதுக்கப்புறம் வந்து அவர் அடிக்கட்டும்.
அதான்.
அப்போ ஆர் எம் வீரப்பன் சார் ஐயா வந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர் அவங்க வந்து ஐயோ தலைவரெல்லாம் அப்படி அடிக்கக்கூடாது, ரஜினி ரஜினி சார் அப்படி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ரஜினி சாரை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு.
வா.
ஐயோ அந்த மாதிரி காட்சியெல்லாம் வைக்க வேணாம், ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிரு, இல்லை வைக்கணும் அப்படின்னாராம்.
கொந்தளிச்சிருவாங்க.
ஆடியன்ஸோட பல்ஸ் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஸோ அந்த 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 சீன் வந்து ஆனந்தராஜ் சார் அவர்கள் வந்து ரஜினி சாரை வந்து அந்த கம்பத்துல கெட்டி வச்சு அடிச்சு அப்படியே அழ வைக்கும் போது கட் பண்ணா அதே சீன்ல அவரை நிப்பாட்டும் போது ஹோல் தேட்டரும் கொண்டாடினாங்க.
உண்மை உண்மை.
ஸோ கூட நடிக்கக்கூடிய நடிகர்களை அவர் அப்படியே வளர்த்து விட்டு அவங்கள ரசிக்கிறது தான் தலைவரோட மிகப்பெரிய ஒரு குணம். நான் அதை நேர்ல இருந்து பார்த்துருக்கேன். ஏன்னா நானும் அவர் கூட நடிச்சதுனால சொல்றேன். என்னுடைய சின்ன சின்ன நான் அவர் கூட கேரக்டர்ஸ்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்கேன். என்னுடைய கதாபாத்திரத்தையும் அவர் வந்து ஸ்பாட்ல இருந்து என்னை வந்து நல்லா பண்றீங்க, யதார்த்தமா பண்றீங்க, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, டைலாக் டெலிவரி யதார்த்தமா பண்றீங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க. தலைவர்கிட்ட மிகப்பெரிய ஒரு பாராட்டு என்னன்னா, ஸ்பாட்ல எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணி தட்டி கொடுக்கறத தாண்டி ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி கிளாப் பண்ணுவார்.
ஓ!
அந்த கிளாப் வந்து கபாலில் வந்து
பார்த்துருக்கோம். ஏதோ ஒரு இது ஆடியோ லான்ச்ல கூட அவரு க- மேல கை தூக்கிறது.
ஆ மேலே இப்படி தட்டுவார். அந்த கிளாப் வந்து சார் உங்க ஒய்ஃபை நான் பார்த்துட்டேன்னு சொல்லும்போது அந்த ஷார்ட்ல வந்து சார் அப்படி தட்டுனாங்க மேலே கை வச்சு. என்னங்க என்னங்க என்ன என் ஒய்ஃபை பார்த்துட்டு வந்த மாதிரியே நீங்க சொல்றீங்க அப்படின்னாரு. அப்படி ரஞ்சித் டேய் செமையா பண்ணடா அப்படின்னாரு. ரஞ்சித் என்ன சொல்லி கொடுத்ததான் பண்றோம். ஆனா தலைவர்கிட்ட அந்த பாராட்டு அந்த இடத்துல ஒரே நேரத்துல தலைவர்கிட்டையும் இயக்குனர்கிட்டையும் கிடைக்கும் போது அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்.
கேக்குது. கண்டிப்பா. நம்ம தலைவர் கூட நடிக்கிறதே பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கான விஷயம். அவரு பாராட்டுறாரு. பாராட்டுலாம் முடிச்சுதான் அன்னைக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க? வேற
அந்த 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 ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் வந்து எப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை வந்து தலைவர்கிட்ட பாராட்டு வாங்கிட்டீங்களா, இன்னைக்கு உங்களை பாராட்டார, இன்னைக்கு அவ்வளவுதான் தூங்க மாட்டீங்க அப்படிம்பாங்க. நான் என்னன்னா அந்த ஷெட்யூல் போய் முடிக்கிற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன். அது வேற விஷயம். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நம்ம வெளியூர் போறோம், நம்ம சார் கூட பாக்குறோம், பழகுறோம். அந்த அந்த ஷெட்யூல் வரைக்கும் தூக்கமே வராது. ஏன்னா ஷார்ட் முடிஞ்சா ஒவ்வொருத்தரும் கேரவானுக்கு போக சொல்லிடுவாங்க, அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. நமக்கு எங்கே இருந்தாலும் தலைவரை பார்த்துக்கிட்டே இருப்போம், ரசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த அந்த ஒரு ரசிகராக இருந்து நான் இன்னும் அப்படியே தான் இருக்கிறேன்.
தலைவர் படத்துல அந்த மாஸ் டயலாக் அதை கேட்டாலே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகும் பாத்தீங்கன்னாவே.
கண்டிப்பா
போடா அந்த அந்த நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு மனசுக்கு கவர்ந்த இந்த டயலாக் கேட்டா அப்படியே வேற லெவல் இருக்கு, வைப் ஆகுது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அது எல்லா படங்களுமே தலைவரோட டயலாக் இல்லை இல்லை தலைவரோட எல்லா டைலாக்குமே நல்லா இருக்கும்.
பேசி காட்ட முடியுமா எங்களுக்காக?
நம்ம ஒரு படத்துல நம்ம அதை வந்து சுருக்கிட முடியாது கண்டிப்பா. ஆஹ் பாட்ஷால இருந்து நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி நான் அவரை வந்து ஒரு அந்த எமோஷ்னலில் சொல்ற விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீலாம்பரி மேம் கூட அவங்க சொல்லுவாங்க, அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் சரி, அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் சரி, நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
ஆம்பளையும் கோபுர பொம்பளையும்.
அவன் கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்க கிடைக்காம இருக்கிறது கிடைக்கவே கிடைக்காது. ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய பஞ்ச் டைலாக் ரொம்ப, அதாவது ஃபைட்ல கூட கூலியில ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லுவாப்புல, ஃபைட் சீன்ல ஒரு காமெடியோட ஒரு பஞ்ச் டைலாக் பேசி நடிச்ச முதல் நடிகர் தலைவராக தான் இருப்பார். ஏன்னா அந்த அந்த இடத்தையே ஒரு கேலப் பண்ணி விட்டுருவாப்புல. அவரோட பஞ்ச் டைலாக் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செவன்டி ஃபைவ் இயர்ஸ்ல அவர் அவர் பார்க்கறதே ஒரு பெரிய பிளெஸிங்கை நம்ம பார்க்குறோம். அவர் நடிக்கிறாரு நமக்காக. அது எல்லாத்தையும் தாண்டி கூலியில அந்த சிக்கிட்டு சாங்குக்கு அந்த ஒரு டஃப்பான ஒரு மூமெண்ட்டை போட்டிருப்பாரு. நீங்க அந்த கூட இருந்து பார்த்துருக்கீங்க. உங்க மேல கூட அப்படியே இப்படி தோள் மேல கை போட்டு அந்த ஷாட்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அந்த சாங் ஷூட் கம்போசிங் மூமெண்ட் எப்படி இருந்தது?
சிக்கிட்டு சாங்கோட வைப்பு வந்து டெஃபினெட்லி நான் வந்து முதல் கபாலி பண்ணும்போது மாயநதி சாங்ல இருந்தேன்.
வா போடு.
அதுல வந்து அப்படியே லைட்டாக அப்படி இந்த மாதிரி டான்ஸ் பண்ணுவாப்புல. கட் பண்ணா அண்ணாத்த முதல் நாளே முதல் ஷோயே அண்ணாத்த சாங், அண்ணாத்த அண்ணாத்த அப்படியே பட்டு வேட்டி பட்டு சட்டையில ஜல ஜல ஜலன்னு அவர் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பையன் மாதிரி மேக்கப் பண்ணிட்டு ஸ்பாட்ல வந்து பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும், அப்படி இருந்தது.
ஓப்பனிங் சாங்ல.
ஒரு ரசிகரா அவர் முன்னால நின்றுக்கிட்டே இருப்பேன். ஷார்ட் முடிச்சுட்டு அப்படி வந்து அப்படி பண்ணி முடிச்ச உடனே அப்படி அங்கேருந்து பாப்பேன் சார், சாரை பார்த்துட்டே இருப்பேன். அப்படி பாப்பாரு அப்படிம்பாரு. அவர் என்னன்னா ஒரு ரசிகருங்கிறது தெரியும் நம்மள. எப்படி அப்படிம்பாரு, சார் சட்டையை கலத்தி போட்டு ஆடுவாங்க சார், அப்படியே சூப்பர்ல அப்படிம்பாரு, கட்டி கொடுப்பாரு. அதாவது என்னன்னா ஒரு ரசிகரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் கூட இருப்பேங்கிறது அவருக்கே தெரியும். இவன் எங்க இருந்தாலும் நம்ம கூட தான் நிற்பான், எங்கேயா நின்று பார்த்துட்டு இருப்பான் அப்படிங்கிறது தெரியும். ஒரு சில இடத்துல எல்லாம் இந்த படம் சிக்கிட்டு சாங்லோட வைப் எப்படின்னா, எனக்கு வந்து அந்த சாங்ல அப்படி இந்த ஷோல்டர்ல கையை போட்டு இப்படி வரப்போற விஷயங்கள் எனக்கு டெஃபினெட்லி தெரியாது. சாண்டி மாஸ்டரோட கோரியோகிராஃபி, அந்த சுத்தி இருக்கக்கூடிய எண்ணூறு டான்சஸ், அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்றாங்க, அண்ணா என்னண்ணா நான் ஷார்ட்டுண்ணா, அது செம்ம ஷார்ட்னா, அவ்வளோ பேரும் ஆடுறோம், நீ மட்டும் சென்ட்ரல் வரேன்னா போனா பெரிய மாஸ்னா அப்படின்னு. இல்லைடா எனக்கும் அதே எக்ஸைட்மெண்ட் இருக்குடா, உண்மையிலடா சாண்டி மாஸ்டர் இப்படி ஒரு கம்போஸ் பண்ணுவார் எனக்கு எதிர்பார்க்கலடா அப்படின்னு. அதுக்கு முன்னால் அவர் வந்து எங்க நிலம் தள்ளிக்கோ அந்த மூமெண்ட்ல நான் இருந்தேன்.
ஆ கூலி வேற.
ஆக்சுவலாக அந்த மூமெண்ட் நான் பண்ண வேண்டிய மூமெண்ட் தான் அது.
ஓகே
அந்த டைம்ல வந்து அங்க அந்த ஸ்பாட்ல என்ன பண்ணாங்க, கொஞ்சம் அவைலபிள் ஏன்னா டான்ஸ்லாம் மேன்ஷன்ல நிறைய பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாருமே வேற ஒரு ரூம் கொடுத்து அந்த ரூம்ல இருக்க சொன்னாங்க. செட்டுக்குள்ள தராங்கன்னா கேமரா ஃபுல்லாக ரொட்டேஷன்ல இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் ரூம்குள்ள இருங்கன்றாங்க. போயிடுச்சு. அந்த டைம்ல எனக்கு தேடி இருக்காங்க, நான் ரூமுக்குள்ள இருந்திருக்கிறேன். மாஸ்டர் மைண்ட்ல தேடி இருக்காரு, வெளியில சொல்லாம அவர் எங்க அவர் கூட இருப்பாரு கூட இருப்பாரு கூட இருப்பாருங்க. ஆக்சுவலா அந்த எங்க வேணாம் தள்ளிக்கோ அப்படின்னு ஸ்டெப் வரும்ல, அந்த மூமெண்ட்டுக்கு என்னை தேடி இருக்காரு.
ஓகே
அது மிஸ் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் அப்போ குரூப் டான்ஸரை வச்சு அதை பண்ண வச்சுட்டாங்க. கட் பண்ணா அடுத்தது வரும்போது விஸ்வா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனாரு. உங்களுடைய சாண்டி மாஸ்டர் தான் thanks பண்ணணும், ஒரு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. என்னன்னா அவரோட மூணு படம் மூணு படத்துலையும் மூணு பாடல்கள்ல நான் அவர் கூட இருந்தேங்கிறது
பிளஸ்ட்ல.
பிளஸ்டு.
ஓகே, தலைவர் கூட ஒவ்வொரு படமா பண்ணியாச்சு. இன்னும் அடுத்த படத்துலயும் நாங்க எதிர்பார்க்கலாமா கபாலி விஸ்வநாத் அண்ணா?
கண்டிப்பாங்க தலைவரோட படத்துல நம்ம இல்லாம இருப்போமா? கண்டிப்பா கிடைக்கும், நம்பிக்கையோட இருக்கும். நம்புனா கண்டிப்பா வரும் வரும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாலும் கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே, தலைவர்கிட்ட நம்ம எல்லாருமே பார்த்து வியந்து நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். அவர்கிட்ட பலமா நிறைய விஷயங்கள் இருக்கு, வியக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. கூடவே இருந்த ஒரு நடிகரா ரஜினி சார்கிட்ட பார்த்த இந்த ஒரு விஷயம் தான் ரஜினி சாருக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கு, ஒரு பலமா இருக்கு அப்படின்னா எது சொல்லுவீங்க?
ரஜினி சாரோட பலம்னா அவருடைய ஒவ்வொரு கதைகள் இயக்கிய இயக்குநர்கள் தான் அவருக்கு மிகப்பெரிய பலம். ஆஹ் ஏன்னா எல்லா படங்களுமே சிறந்த படங்களை கொடுத்த அந்த இயக்குநர்கள் பலம். ஆஹ் அதெல்லாம் தாண்டி ரசிகர்கள், தமிழ்நாட்டு ரசிகர்கள் அவர் இன்னைக்கும் ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ரசிகர்களும் அவருக்கு பலம் தான்.
வேற இதெல்லாம் தாண்டி அவருடைய ஃபேமிலி, திருமதி லதா Rajinikanth அவர்கள் கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய ஒரு பலம் அவருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து நம்ம வந்து எவ்வளவு விஷயங்கள் டே ஒன்ல இருந்து அவர், அதாவது அவருடைய மேரேஜ் காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் அவர் அதே எனர்ஜெட்டிக்கோட நம்மளை வந்து பயங்கர வைப்பாக ஒரு ரசிகர்கள் கொண்டாடுற அளவுக்கு அதே எனர்ஜி லெவலோட அவர் இருக்க வைக்கிறதுக்கு மெயின் காரணம் அந்த பீஸ்ஃபுல், அந்த ஹாப்பினஸ் வந்து அந்த வீட்லேயும் அந்த விஷயத்த அந்த அம்மாட்டேருந்து கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு அவரை ரசிகர்களாக கொண்டாடுறாங்களோ அந்த ரசிப்புத்தன்மை தான் அவர் வந்து ஸ்பாட்லேயும் அதே ஹாப்பினஸோட இருக்கிறார். ஏன்னா ஒரு ரசிகராக இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கும் நாங்கள் வந்து முதல் நாள் முதல் ஷோவில் வந்து தேட்டரில் வந்து போட்டி போட்டு தேட்டரில் வந்து படம் பார்க்கறதுக்கு வர்றதுக்குள்ள அந்த மெயின் பாசிட்டிவிட்டி என்னன்னா அந்த பாசிட்டிவ் ஆரா வந்து அவருடைய ஃபேமிலிலேயே இருக்கு.
ம், ம்.
அவங்களும் ரசிகர்களாக இருக்காங்க, அவங்களும் நம்மள மாதிரி வந்து நம்ம கூடயே வந்து படம் பார்க்குறாங்க. அவர் ஷூட்டிங் போக போறாருன்னா எல்லாரும் ஹாப்பியாக நின்று போயிட்டு வாங்க டேடின்னு சொல்லி அவங்க ஃபேமிலியில் குழந்தைங்களா இருக்கட்டும் எல்லாரும் அவரை ரொம்ப பாசிட்டிவாக ஒரு ரசிகராக இருந்து அவரை வந்து ஷூட்டிங் அனுப்பி வைக்கிறதா இருக்கட்டும், ரிசீவ் பண்ணி வாங்க டேடின்னு சொல்லி அவங்க ரிசீவ் பண்ணுறதா இருக்கட்டும், ஆழத்தி எடுத்து நம்ம ஒவ்வொரு இதுவும் பார்த்துருக்கோம் அந்த ஃபுட்டேஜ்லாம் ஆழத்தி எடுத்து அவங்கள வரவேற்று அவரை வந்து அப்படி ஒரு அரவணைப்பு அந்த வீட்டில் இருக்கிறதுனால ரஜினி சாரோட மிகப்பெரிய பலம் அவருடைய ஃபேமிலி. நான் அதை தான் நான் பார்க்குறேன். அந்த ஃபேமிலி கொடுக்குற அந்த பலம் இன்னைக்கும் தலைவர் வந்து அதே எனர்ஜெட்டிக்கோட அந்த, ஏன்னா தலைவருக்கு பிடித்ததே நடிப்பு தான்.
ம்.
உலகத்திலேயே அவருக்கு எனக்கு அவருக்கு பிடித்தது எனக்கு தெரிஞ்சு நடிப்பு தான். அவர் எப்பவும் நடிச்சுட்டே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம், என்னதான் இருந்தாலும் இமயமலை எந்த இடத்துக்கு போனாலும் அந்த ரெஸ்ட் அந்த மொமெண்ட்டை வந்து எனர்ஜி ஏற்றிட்டு வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலையே. அவர் நினைச்ச ஃபேமிலியோட எங்கனாலும் போய் ஸ்பெண்ட் பண்ணலாமே, இல்லையே. அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆசை, அதாவது அவருடைய மிகப்பெரிய ஒரு ரசிகர்களை எப்பவுமே சந்தோஷப்படுத்திக்கணும், அவங்களுக்காக நம்ம வந்து நம்ம வந்து என்கேஜாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து அந்த கமிட்மெண்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறார்.
ம், ம்.
ஸோ அது வந்து அந்த அம்மாவோட சப்போர்ட் இருக்குல்ல, மிகப்பெரிய பலமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அவங்களுடைய அந்த அந்த ஆறா தான் தலைவர் கூட எப்பவுமே ரெண்டு பேருமே பயங்கர பாசிட்டிவாக இருக்கிறதுனால தான் ரசிகர்கள் நாங்கள் இன்னும் அதே எனர்ஜியோட இருக்கணும். அதுதான் பலமாக இருக்கும்.
கண்டிப்பா.